ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வந்து ஜவ்வரிசியில் கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரியே அவ்வளோ நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. மென்று சாப்பிடும்போது நம்ம ஜெல்லி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இது செய்முறை எப்படி அப்படின்றதே பார்க்கலாம். இது கூடவே நான் வந்து தேங்காய் பாலும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மாவு ஜவ்வரிசின்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்குங்க. இது வந்து நம்ம வத்தல் புளியெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஜவ்வரிசி தான். இது வந்து எடுத்துக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் தண்ணியும் உப்பு சேர்த்து கலந்து நம்ம நல்லா ஊற வச்சிடணுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறிடும். தண்ணியும் ஜவ்வரிசியும் ஈக்குவலாக இருக்கணும். தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் பார்த்துட்டு கூட அதன் பிறகு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஆனால் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இப்போ ஜவ்வரிசி எடுத்து நம்ம கையில் நசுக்கணும் அப்படின்னா நல்லா நசுங்கி வரணுங்க. அந்தளவுக்கு ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அது ஜவ்வரிசி நம்மளுக்கு ஊறிடுச்சுங்க. உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், கல்கண்டு எடுத்திருக்கேன் நான், டைமண்ட் கல்கண்டு. அதில் வந்து ஏலக்காய் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து தேங்காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து செய்யும் போது அந்த ஸ்டஃபிங் வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூணையுமே நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ ஜவ்வரிசி நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு இல்லைங்களா? அது நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்பவும் போட்டு பிசையணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு கையில் அப்படியே எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி அழகாக தட்டிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வைப்போமோ சேம் அதே தான். இது கூட நீங்கள் உள்ளே வந்து வேறு ஏதாவது ஸ்டஃபிங் வைக்கிறீங்கனாலும் வச்சுக்கலாங்க. நம்ம தேங்காய் துருவல் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒயிட்டாக இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கசிஞ்சு வெளியில் வந்தாலும் நம்மளுக்கு அந்த வெளியில் வந்தாலும் தெரியாது இல்லைங்களா ஒயிட்டு. அதனால தான் ஒயிட்டு தேங்காய் மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். நீங்கள் வெந்து வந்துச்சுன்னா கூட இது வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது நம்மளுக்கு ஜவ்வரிசி வெந்து வரும்போது. உள்ளே வேறு கலரில் நம்ம வந்து வைக்கிறோம், வேர்க்கடலையோ இல்லை எல்லோ ஏதாவது ஒரு கலராக வைக்கிறோம்னா அந்த கலர் அப்படியே வந்து அட்ராக்ஷனாக வெளியில் தெரியும். இப்போ ஒயிட்டாக வைக்கும் போது நம்மளுக்கு வெந்து வரும்போது அந்த ஒயிட் பால் மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக அதில் வச்சுக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாசி பருப்பில் உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இல்லை பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்தில் தேங்காய் கலந்து வச்சுக்கலாங்க. வேர்க்கடலையிலேயே நம்ம வந்து தேங்காய் வெல்லம் கலந்து கூட வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு வெளியில் வந்து அட்ராக்ஷனாக தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒயிட்டில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்மளோட விருப்பம், நம்ம எது வேணாலும் உள்ள ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ உள்ளே தேங்காய் பூரணம் வச்சு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி நல்லா அழகாக பால் மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சிங்க. இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து நொங்கு வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு பார்த்தா எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ஜவ்வரிசி வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்து தாங்க ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து வெந்து வரும்போது சாப்பிட நல்லாயிருக்கும். உப்பு போடாத வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப கொழுக்கட்டை வந்து ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ இட்லி தட்டில் வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இட்லி பாத்திரத்தில் தட்டை எடுத்து வச்சுட்டு உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசி கொழுக்கட்டையை வச்சுருங்க. கரெக்டாக ஆறு மட்டும்தான் வைக்கணுங்க. எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் வந்து அடுத்த பேட்ச் இருந்தாலும் தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கிறேன். லைட்டான சூடான தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு அதன் பிறகு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா பால் புழியும் போது நம்மளுக்கு நல்லா திக்காக வரும்.
இப்போ ஒரு காட்டன் துணி போட்டு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்தாச்சுங்க. தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சுங்க. பார்க்கவே அப்படியே கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது பாருங்கள். ஆனால் உடனே இதை எடுக்க முடியாதுங்க, நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு எடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ கீழ்த்தட்டிலே அடுத்த ரெண்டு அடுத்த பேட்ச் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ஆயிலோ இல்லை நெய்யோ ஏதாவது தடவிட்டு வைங்க. அப்படியே வச்சிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இட்லி துணி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு சேம் அப்படியே நொங்கு நம்ம தோல் உரிச்சிட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்தது, கண்ணாடி மாதிரி. பாருங்கள், சூப்பரான ஜவ்வரிசி கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து நல்லா இனிப்பாக வைங்க, அப்போ தான் இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எடுபடும். இது சேம் அந்த ஜெல்லி மாதிரியே தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. என்ன உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க இது. வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றக்கூடிய தன்மை ஜவ்வரிசிக்கும் உண்டு, இந்த தேங்காய் பாலுக்கும் உண்டு. சாப்பிடும்போது வயிற்று புண்ணு இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ தேங்காய் பாலோட வந்து நீங்கள் சர்க்கரை கலந்துக்குங்க, அப்போ தான் இனிப்பு வந்து ஈவன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஜவ்வரிசியில் இனிப்பு கிடையாது இல்லைங்களா, உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் மட்டும்தான் இனிப்பு. அதனால் தேங்காய் பாலில் கண்டிப்பாக இனிப்பு சேர்த்து நீங்கள் பரிமாறினீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் இதை கட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஸ்பூனால் நம்மளால் வெட்டி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக இருந்தது மாதிரி இருந்தது. ஏன்னா டக்குன்னு கட்டாகி அது வரல, அரிசி மாவு மாதிரி. இது ஜவ்வரிசி இல்லைங்களா, அதனால் லப்பர் மாதிரி தான் இருந்தது. சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது கத்தியால் கட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா ஜெல்லி மாதிரி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. பெரியவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம கையால் கூட எடுத்து அப்படியே கடித்து சாப்பிட்றலாம். இது டேஸ்ட்டு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து பரவாயில்ல, சாப்பிட்லாங்க. ஆனால் வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்றத விரும்பி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.